இன்றைய உலகம் அவசர அவசரமாக செயல்பட்டு போவதை நாங்கள் பார்க்கின்றோம். இன்று அநேக கிறிஸ்தவருடைய வாழ்க்கையில் சூழ்நிலைகள் காரணமாக என் தேவன் என்னோடு இருக்கிறாரா, நான் வெறுமையாக உணர்கிறேனே, நான் எப்படி தேவனை கிட்டிச் சேருவது என்று அநேக குழப்பத்தோடு வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். எனவே விசுவாசம் என்பது உறுதியான நிலை. தடுமாறும் விசுவாசம் என்பது செத்துப்போன விசுவாசம் அல்ல, மாறாக அது வளர துடிக்கும் விசுவாசம். ஆகவே தேவனிடம் நாம் நெருங்கி வருவதற்கான ஐந்து படிகளை நாங்கள் பார்க்கலாம். ஒன்று, தேவனிடம் உண்மையாக இருங்கள். உங்களுக்கு அலங்கரிக்கப்பட்ட அல்லது மதச்சடங்கு முறையிலான ஜெபங்கள் தேவையில்லை. உங்கள் இருதயத்தில் என்ன இருக்கிறது என்பது தேவனுக்கு ஏற்கனவே தெரியும். எனவே உங்கள் குழப்பம், உங்கள் கோபம், உங்கள் தூரம், அதை பற்றி அவரிடம் முழு உண்மையுடன் பேசுங்கள். இரண்டாவது, உணர்வுகளை விட நம்பிக்கையை தேர்ந்தெடுங்கள். விசுவாசம் என்பது ஒரு முடிவு, அது வெறும் உணர்ச்சி அல்ல. உணர்வுகள் கடல் அலையைப் போல ஏறி இறங்கினாலும் தேவன் மாறாதவர். உம்மை என்னால் உணர முடியவில்லை, ஆனால் உம்மை நான் நம்புகிறேன் என்று சொல்வதே உண்மையான விசுவாசம். மூன்றாவது, பேசுவதை விட அதிகமாக கேளுங்கள். அவசர அவசரமாக ஜெபிப்பதற்கு பதிலாக தேவனின் வார்த்தையின் மூலம் அவருக்கு செவிசாய்க்க நேரம் ஒதுக்குங்கள். இன்று எனக்கு எதை காட்ட விரும்புகிறீர், எதை கற்றுத்தர விரும்புகிறீர், என்னோடு என்ன பேச விரும்புகிறீர் என்று அவரிடம் கேளுங்கள். ஒரு சிறிய வசனம் உங்களுடைய அந்த நாள் முழுவதும் உங்கள் எண்ணங்களை வழிநடத்தட்டும். உங்களுடைய சூழ்நிலைகளை அது மேற்கொண்டு நடக்க உங்களை வழிநடத்தும். நீங்க தாண்ட முடியாத சூழ்நிலைகளை அந்த வார்த்தை தாண்ட வைக்கும். நான்காவது, தடைகளை அகற்றுங்கள். பாவம் தேவனின் அன்பை தடுப்பதில்லை, ஆனால் அறிக்கையிடப்படாத பாவம், உதாரணம் பெருமை, கசப்பு, கோபம் போன்றவை அவரோடு நீங்கள் கொண்டுள்ள நெருக்கத்தை மங்க செய்யும். பாவ மன்னிப்பு என்பது தண்டனைக்கானதல்ல, அது உறவை சீரமைப்பதற்கானது. தேவனோடு உள்ள உங்கள் உறவை அது மறுசீரமைத்து மீண்டும் அவரோடு நெருங்கி சேர வைக்கிறது. ஆதாம் ஏவாள் கெத்செமனே தோட்டத்தில் தேவனுக்கு பிரியமில்லாத செய்த போது அங்கு தேவனுடனான உறவு துண்டிக்கப்படுகிறது. அது இயேசு கிறிஸ்துவுடைய வருகையில் அவர் எங்களுக்காக மரித்த போது நாம் இழந்து போன அந்த உறவு மீண்டும் எமக்கு அப்பாண்டு அழைக்கின்ற புத்திர ஸ்வீகாரத்தை தந்து மீண்டும் எங்களை சீரமைத்துள்ளது. எனவே எங்களுக்கு இடையில் இருக்கிற பாவங்களை அறிக்கை செய்து அந்த தடைகளை அகற்றி நாம் தேவனிடம் சேருவோம். ஐந்தாவது, ஒவ்வொரு அடியாக முன்னேறுங்கள். விசுவாசம் என்பது தினசரி கீழ்ப்படிதலின் மூலம் கட்டியெழுப்பப்படுகிறது. ஜெபம் செய்வதற்கு கடினமாகவோ அல்லது சலிப்பாகவோ சோர்வாகவோ இருந்தாலும் தொடர்ந்து ஜெபியுங்கள். சரியானதை செய்யுங்கள். காலப்போக்கில் தேவன் எப்போதும் உங்கள் அருகிலேயே இருந்ததை நீங்கள் கண்டறிவீர்கள். ஒரு யோசேப்பை போல, ஒரு தாவீதை போல. எனவே இயேசு கிறிஸ்து நம்பத்தக்க ஒரு இரட்சகர். நீங்க பலவீனமாக உணரும் போது இந்த நம்பிக்கையை தேர்ந்தெடுப்பதே உண்மையான விசுவாசம். எனவே இந்த ஐந்து படிமுறைகளை நீங்கள் உங்கள் அன்றாட வாழ்க்கையில் செயல்பட தொடங்குங்கள். நீங்கள் தேவனுடன் நெருங்கி இருப்பதையும் தேவ பிரசன்னம் உங்களை சூழ்ந்திருப்பதையும் உங்க கூட ஒருவர் இருந்து உங்களை வழிநடத்துவதையும் நீங்கள் கண்டு கொள்வீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.